பிள்ளைக்கு வந்து நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நீங்க வந்து எவ்வளவோ பணத்தை செலவழிச்சிருப்பீங்க, பொருளை வாங்கி கொடுத்துருப்பீங்க, நீங்க பொன் வெள்ளி எல்லாம் கொடுத்துருப்பீங்க. எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு கேட்பீங்களா, என்னம்மா நிறையா கொடுத்தேன் ஒண்ணுமே திருப்பி வர மாட்டேங்குது, எப்போ எல்லாம் திருப்பி கொடுக்க போற, இந்த பீரோ எப்போ திருப்பி வரப்போகுது, இந்த வாங்கி கொடுத்த ஃப்ரிட்ஜ் எப்போ வரப்போகுது, உனக்கு போட்ட நகையெல்லாம் எப்போ திருப்பி கொடுக்க, அப்படியே கேட்போம்? கேட்க மாட்டோம். இதை கொடுத்துட்டு ஒரு தகப்பனும் தாயும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு கேட்டால் வேற ஒண்ணுமே இல்லை, சந்தோஷம் மட்டும்தான். அந்த பிள்ளை வந்து நல்லா இருக்கா, அவ சந்தோஷமா இருக்கா, சமாதானமா இருக்கா, குடும்பம் நல்லா போயிட்டு இருக்குன்னு அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க வச்சுடுங்களேன், அவங்களுக்கு செலவழிச்ச பணம் ஒண்ணுமே இல்லைன்னு தான் தோணும். அவங்களுடைய வருத்தங்கள்லாம் பெருசாவே தெரியாது. அங்க அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சு இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு அவங்க பட்ட பாடுகள்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தோணும். அவங்க ஒன்னே ஒன்று தான் எதிர்பார்க்குறாங்க, எனக்கு சந்தோஷம் கிடைச்சா, நீ சந்தோஷமா இருந்தா நானு சந்தோஷமா இருக்கேன். இங்க பாருங்க, கர்த்தர் கூட சில தடவை நம்ம கரத்தின் கிரியைகளை ஆசீர்வதித்து நம்ம என்ன செய்யறோமோ அதற்கு பிரதிபலனை திரும்ப கொடுக்கிறார். சில தடவை கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உங்கள் மடியிலே கொண்டு வந்து போடுவார்கள். இந்த மாதிரி கர்த்தர் சில தடவை கொடுக்கிறார். நம்ம என்ன கொடுக்குறோமோ அது திரும்ப என்ன பண்ணிடுறாரு, கொடுத்துறாரு. ஆனா சில காரியங்களை கர்த்தர் கையில கொடுக்கறது இல்ல, எங்க கொடுக்கிறாருன்னா இருதயத்துல தருகிறார். இந்த ஜனங்களுக்கு கர்த்தர் திரும்ப பலன் கொடுத்தது வந்து கையிலே அல்ல, இருதயத்தில். இந்த கையிலே வாங்காம இருதயத்துல வாங்கின இந்த சந்தோஷத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. இந்த சந்தோஷத்தை பணத்தால் நாம கொள்ள முடியாது. இது ஏதோ ஒரு கடையில கிடைக்கிற ஒரு காரியம் இல்ல. உலகம் கொடுக்க முடியாத சந்தோஷத்தை கர்த்தர் தருகிறார். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷமா இருக்கிறது. இன்றைக்கு நம்ம மனப்பாட வசனம் சொல்றோம், தேவனுடைய ஆவியானவருடைய கனிகள் என்னது? அன்பு, சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நீங்க விலை கொடுத்து வாங்க முடியாது. இது கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷம். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். இது கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களை கர்த்தர் கொடுக்கிற பரிசு. கர்த்தர் அவர்களை மீட்டு எப்பவுமே கையில கொடுக்கறது இல்ல, ஆனா இருதயத்துல ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறார். அநேக வேளை அந்த பிரயாசத்திற்கான பலன் எழுத்தின் பிரகாரமாக உங்களுக்கு சம்பளமாக வராது. ஆனால் சம்பளத்தால் வாங்க முடியாத உன்னத மகிழ்ச்சியை கர்த்தர் இருதயத்திலே தருகிறார். ஹல்லேலூயா. நீங்க தாவீதுடைய வாழ்க்கையை பார்ப்பீர்களானால் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிற வரைபடத்தை அவன் தேவனிடத்தில் பெற்றிருந்தான். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்படியாக தன்னுடைய குமாரனுக்கு ஆலோசனை கொடுத்தான். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு இடத்தை அவன் வாங்கி விட்டான். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு எல்லாவற்றையும் சவதரிச்சுட்டான். ஆனா அந்த கர்த்தருடைய ஆலயத்திற்கு அவன் எடுத்த அத்தனை பிரயாசத்தின் முழு முடிவை அவன் கண்ணால பார்க்கல.
அந்த ஆலயத்துல ஒரு முறை கூட போய் அவர் கர்த்தரை ஆராதிக்கல. அந்த ஆலயத்துல போய் ஒரு பலி அவருக்கு செலுத்தல. அந்த ஆலயத்துல போய் ஜெபம் பண்றதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆலயத்துக்காக எல்லாம் சேர்த்துட்டாரு. ஆலயம் எப்படி இருக்கும்ன்ற வரைபடத்தை பார்த்தாரு. ஆனா அதனுடைய நிறைவை அவர் பார்க்கல. அவர் எவ்வளவு கஷ்டம் சொல்றாரு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சவதரிச்சேன், எல்லாம் சேர்த்தேன். இந்த பிரயாசத்துக்கு எழுத்தின் பிரகாரமா கட்டப்பட்ட ஒரு ஆலயத்தை நான் பார்க்கல. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு கொடுத்த பாருங்க, அப்பமே கர்த்தர் என்னை சந்தோஷத்தினால் நிரப்பி விட்டார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொடுத்ததினால் ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டான், மிகவும் சந்தோஷப்பட்டான். கர்த்தர் வந்து சில தடவை நமக்கு எழுத்தின் பிரகாரமா கொடுத்துருவாரு. சில தடவை மனுஷனால் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை இருதயத்துல தந்து நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறார்.